ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி டிமார்ட் போயிட்டு வந்தோம். ஏன்னா இன்றைக்கி என்ன சாயந்தரமாக அம்மா வீட்டுக்கு கிளம்பலான்னு. முத நாள் எங்கள் வீட்டுக்கார் வந்தார். சரி அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டு மளிகை சாமான்லாம் ஊரில் போய், எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப வயசாகிடுச்சு, ஊரில் போய் வாங்க சொல்லுவாங்க. அங்கே வந்து ஒரு மாதத்துக்கு 5000 6000 ரூபாய்க்கு வாங்கினாலும் ஓவராக இருக்குது ரேட்டு, பத்த மாட்டேங்குது அவங்களுக்கு. ஸோ இங்கேருந்து வாங்கிட்டு போயிட்டு வேணால் காசு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பித்தேன். நான் என்னவோ எங்கள் வீட்டுக்கு தான் பர்ச்சேஸ் பண்ண போனேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வரலான்னு டிமார்ட் போனோம். எங்கள் பசங்க அள்ளி குமிக்குது பாருங்கள் ஒரு சைடு அப்படியே. எங்கள் வீட்டுக்காரர் சொல்ல வேண்டாம், இங்கே சீப்பு 15-20 சீப்பு இருக்குது. அவரு ஒரு பக்கம் சீப்பு, வாட்டர் பாட்டில்லாம் மேலே தூக்கி போட்டு வச்சுருக்கேன் வேண்டான்னு. அவ்வளோ வாட்டர் பாட்டிலு, சீப்பு, டவலுன்னு வாங்கிட்டே இருக்கார். அவர் ஒரு பக்கம், பாப்பா ஒரு பக்கம், பலூனு அது இது, தம்பி ஒரு பக்கம் சாக்லேட்டு. ஐயோ அப்பா சாமின்னு ஆகி போயிடுது. சரி, எங்கள் அப்பா வந்துட்டு ஒரு ஊதுபத்தி பைத்தியம், ஒரு சாம்பிராணி பைத்தியம், ஒரு வெல்லம் பைத்தியம். வெல்லம் வந்து எங்கள் ஊரில் எங்கள் மாமியார் வீட்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும், பெருசாக இருக்கும், 3 கிலோ 5 கிலோவில் இருக்கும் ஒரே உருண்டை. ஸோ அங்கேருந்து வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. அங்கே நம்மலாம் போகல. ஸோ ஒசூரில் இருக்கிறதுனால கொஞ்சம் வெல்லம், நெய் பைத்தியம். நெய் நான் வாங்கலை, அது எங்கள் ஊரில் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு, அங்கே வாங்கிக்குவாங்க. என்ன சொல்கிறது, இதெல்லாம் வெல்லம், நெய், சுக்கு, சாம்பிராணி, இதெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு ஊதுபத்தி, இதெல்லாம் பைத்தியம். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் பேக் பண்ணலாம் அப்படின்ட்டு அப்படியே கொட்டியாச்சு தனித்தனியாக. எங்களுக்கு வாங்கினது, அவங்களுக்கு வாங்கினது எல்லாத்தையும். ஒரு எண்ணெய் கேன் ஒரு 5 லிட்டரில் எடுத்தேன். பருப்பு, மாவு ஐட்டம்ஸு, மளிகை சாமான் இதெல்லாம் வாங்கியாச்சு. வாங்கி இந்த சாக்கு பை அரிசி 25 கிலோ கோணி பை இருக்கும் இல்லையா, அதில் பேக் பண்ணலாம். கட்டப்பையிலலாம் தூக்கிட்டு போனால் பசங்க 2 பேரை வச்சுட்டு நாங்கள் ட்ரெயினில் போகிறோம். நானும் எங்கள் பையன் என் பொண்ணு மட்டும் போகிறோம், எங்கள் வீட்டுக்காரர் இல்லை. ஸோ இதான் அந்த வெல்லம். நான் ஒரு 3 உருண்டை எடுத்துக்கிட்டேன் இதில் சின்னதாக. அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாங்கி கொண்டு கொடுத்தா, அங்கே ஊரில் போய் நம்ம அவங்க கூட இருக்கலான்னு நம்ம போவோம். அவங்க இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு வெளில அனுப்புவாங்க, அவங்களால முடியாதுங்கிறதுனால. அதுவே டைம் ஆகிடுது, அவங்க கூடலாம் ஸ்பெண்ட் பண்ண முடிய போகிறதில்ல. வருஷத்துக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி தான் நான் போகிறேன். ஸோ ஒரு வாட்டி தான் போகிறது மேக்ஸிமம். ஏதாவது நாலுங்கிழமை நல்லது கெட்டதுன்னா ஒரு வாட்டி இடையில போகிறது, அவ்வளோதான். ஸோ போயிட்டு அதையும் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு அவங்க கூட இல்லாமல் இருக்கிறதுக்கு இங்கேருந்து வாங்கி எடுத்துகிட்டு போனால் காசும் கம்மி, குவான்டிட்டியும் நிறைய இருக்கும், விலையும் கம்மி. வேணும்னா காசு வாங்கிக்கலாம். எங்கள் அப்பா ஒரு டீ தூள் பைத்தியமும் கூட. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுட்டு வாங்கிட்டு போகிறேன். அவங்களுக்கெல்லாம் தெரியாது, திட்டினாலும் திட்டுவாங்க. கோணிப்பையை போட்டு கட்டி தச்சாச்சு, ஃபுல்லாக ஆகிடுச்சு அது கோணிப்பை ஃபுல்லாக. இவ்வளோக்கும் எண்ணெய்லாம் வைக்க முடியல. 5 லிட்டர் can ஒன்று ஃபார்ச்சுனர் வாங்கினேன். அவங்க செக்கில் தான் வாங்குவாங்க, இருந்தாலும் நம்ம இது ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். என்னெல்லாம் குறை சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. இது நல்லா இல்லை, அது வேண்டாம், இது வேண்டாம்பாங்க, எதுக்கு இவ்வளோ வாங்கிட்டு வந்தாம்பாங்க. நம்ம என்ன செய்கிறது, அங்கே போய் அலைகிறதுக்கு நம்ம இங்கேயே வாங்கிடலான்ட்டு வாங்கிட்டு போகிறேன். நான் ரொம்ப நாளாக வாங்கிட்டு போகணுன்னு நினச்சிருக்கேன், நான் வாங்கிட்டு போனதில்லை, இந்த ஃபஸ்ட் டைம். ஸோ கட்டி பேக் பண்ணியாச்சு. எங்களோட பேக்கையும் ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆளுக்கு 2 2 ட்ரெஸ்ஸு எடுத்துக்கிட்டு பாருங்கள், இந்த இடத்துல சாக்லேட் வாங்கினோம், ஆளுக்கு ஒன்று ஸ்நாக்கர்ஸு. ஸோ ஆளுக்கு ஒன்று ஒரு ஒரு வாய் கடிச்சிக்கிட்டு, அவர் ஒன்று நான் ஒன்று வாங்கினேன். தம்பி ஆளுக்கு 2 ட்ரெஸ்ஸு, எனக்கு 2 ட்ரெஸ்ஸு, பாப்பாவுக்கு 2 ட்ரெஸ்ஸு, தம்பிக்கு 2 ட்ரெஸ், அவ்வளோதான். அந்த பெரிய பேக்கில் எடுக்கலான்னு பார்த்தேன், துணி கம்மியாக இருந்தது. அது கோவாவில் 2 வாங்கினோம் கோவா போகிறதுனால. சரி அது ஊருக்கெலாம் எடுத்துகிட்டு போனால் அழுக்காயிடணும். இந்த கிளாத்தில் ஒரு பேக் வச்சுருக்கேன், அப்படியே சுருட்டி துவச்சி போட்டுடலாம். திருப்பதி போனப்போ வாங்கிட்டு வந்தோம், அதுலேயே வச்சிடலாம் அப்படின்னு ஃபைனலி அப்படி ஒரு ப்ளவுஸ் எடுத்துப்பேன் நான் எப்போதுமே. அம்மா சாரியை கட்டிப்பேன் எங்கேயாவது எமர்ஜென்சி எங்கேயாவது கோயிலுக்கு போகணுன்னா. ஸோ ஒரு ப்ளவுஸு, ஒரு சுடிதாரு, 2 நைட்டி, அவ்வளோதான். ஒரு பெட்ஷீட் எடுத்திருக்கேன். தம்பிக்கு 2 செட்டு, பாப்பாவுக்கு 2 செட்டு. பெட்ஷீட் எதுக்குன்னா ட்ரெயினில் ஏசி புக் பண்ணியிருக்காரு, அது குளிரும் இல்லையா, சரின்ட்டு ஒரு செட்டு எடுத்திருக்கேன். இது வந்து பொட்டு, காஜல், ஐலைனர், லிப்ஸ்டிக்கு இந்த மாதிரி. இந்த பக்கம் பெரிய பொட்டு ஒரு 4 எடுத்து வச்சுருப்பேன், ஏதாவது சாரீ கட்டினா வச்சுக்கிறதுக்கு. எங்கள் அம்மா ரொம்ப பெருசாக வைப்பாங்க மெரூன் கலர், அதனால் பான்ஸ் ஒயிட் பியூட்டி தான் எடுத்துக்குவேன் நான் ஊருக்கு போனால். இந்த சீரம்லாம் எடுத்துகிட்டு போனால் ரொம்ப திட்டுவாங்க, என்ன இதெல்லாம் அப்படிம்பாங்க, ரொம்ப அழட்டிக்கிறேன்பாங்க, ரொம்ப சீன் போடுறேன்பாங்க. அதுவும் என் தங்கச்சி இருக்காளே, அவள் அதை தாண்டி அப்படிம்பா, வயசாயிடுச்சுன்னு தெரிஞ்சிடுன்றதுக்காக இதெல்லாம் போட்டு மேக்கப் பண்ணிக்கிறியாம்பா அவள். ஸோ ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. பேக்கிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பசங்க வந்தோடனே ஸ்கூல் போயிருக்காங்க, வந்தோடனே கிளம்பி போக வேண்டியதுதான், அவ்வளோதான். ஒரு பேகு, ஒரு சாக்கு பை, ஒரு பேகு, ஒரு எண்ணெய் இருக்குது. எண்ணெய் அந்த செடியெல்லாம் ஒரு கட்டைப்பையில் வச்சு தூக்கிக்கலாம். வண்டி எடுத்துகிட்டு போகிறேன், ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுட்டு அப்படியே போக வேண்டியதான். இந்த செடி வெத்தலை கொடி 2, இந்த 2 செடி எடுத்திருக்கேன். Bye bye, thank you.